Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் எப்படி இருக்கின்றன என்பதை பற்றி தான் நாம் இந்த காணொலியில் காணப்போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். ஜனவரி முதல் ஜூன் மாதம் வரை உள்ள காலகட்டத்தில் நண்பர்களின் வட்டம் உங்களுக்கு விரிவடையும். பெற்றோர்களால் ஆதாயம் அடைவீர்கள். உறவினர்களின் வருகையால் குடும்பத்தில் கலகலப்பு கூடும். பூர்வீக சொத்துக்களில் ஒரு பகுதியை விற்றுவிட்டு புதிய சொத்துக்களை வாங்குவீர்கள். போட்டி பந்தயங்களில் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். மிதுன ராசி அன்பர்களை தீயவர்களை அறிந்து விலக்கி விடுவீர்கள். பெரியோர்களின் ஆதரவால் முக்கிய பொறுப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களின் அறிவும் ஆற்றலும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உயரும். குடும்பத்திலிருந்து விலகி இருந்த உறவினர்கள் மறுபடியும் இணைவார்கள். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் அகன்று சீராக நடக்கத் தொடங்கும். வருமானமும் படிப்படியாக உயரும். அனைவரும் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். கர்வத்தை விட்டொழித்து உழைத்தால் எதிர்பார்த்த பலனை மிதுன ராசி அன்பர்கள் கண்டிப்பாக பெற முடியும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கும். மனதில் இருந்த கவலைகளை நீக்கி தைரியம் உங்களுக்கு பிறக்கும். குழந்தைகள் வகையில் ஒற்றுமையும் அனுகூலமும் உண்டாகும். குலதெய்வ வழியில் முக்கிய பிரார்த்தனைகளையும் முடிப்பீர்கள். எதிர்பாராத இடங்களிலிருந்து பொருள் வரவுக்கு உங்களுக்கு வாய்ப்பு அதிகம். உடல் ஆரோக்கியத்திலும் முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும். இது நாள் வரைக்கும் ஏதாவது நோய் நொடியில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உடல் ஆரோக்கியம் முன்னேற்றம் அடையும். செல்வாக்கும் உங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து உயரத் தொடங்கும். ஜூலை முதல் ஆண்டு இறுதி வரை உள்ள காலகட்டத்தில் சமுதாயத்தில் முக்கிய புள்ளி என்கிற அந்தஸ்தை கண்டிப்பாக நீங்கள் 90% பேருக்கு இந்த வாய்ப்பு வந்து அதிகரிக்கும். விவேகத்துடன் செயல்படுத்தி வெற்றி பெறுவீர்கள். எந்த காரியத்தையும் விவேகத்துடன் செயல்படுத்தினால் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். இடையூறுகளையும் சாதுரியத்துடன் தகர்த்தெறிவீர்கள். உங்களுக்கு வர்ற பிரச்சனைகளை வந்து நீங்கள் சாதுரியமாக கையாண்டிங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து தகர்த்தெறிவீங்க. குடும்பத்தில் மழலை பாக்கியம் உண்டாகும். குழந்தை இதுவரைக்கும் குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டு வந்தவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் உண்டாகும். சிறிய முதலீட்டில் பெரிய லாபத்தை பெற எடுக்கும் முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி பெறும். சில கடினமான விஷயங்களுக்கு முடிவுக்கு வரும். வழக்கு விஷயங்களில் திருப்பங்கள் ஏற்படும். புதிய விஷயங்களிலும் ஆர்வங்கள் ஏற்படும். சிலர் அரிய வாய்ப்புகளையும் பெறுவார்கள். நீங்கள் எதிர்பாராத உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து குவியும். எதிரிகளின் சூழ்ச்சிகளை உடனுக்குடன் புரிந்து கொண்டு மாற்று முயற்சிகளை கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் செயல்படுத்துவீர்கள். வீட்டுக்கு தேவையான சகல விதமான பொருட்களையும் வாங்குவீர்கள். உங்களுக்கு தலைவலி கொடுத்து வந்த நண்பர்கள் தானாகவே உங்களை விட்டு தெறித்து ஓடுவார்கள். அனுபவஸ்தர்களின் ஆலோசனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பயன்படும். அனைவரையும் உங்கள் வசப்படுத்தி கொள்ளும் காலம் இது. மிதுன ராசி அன்பர்களே, பொது சேவையில் ஈடுபட்டு உங்கள் பெயர் புகழை கூட்டிக் கொள்வீர்கள். பங்கு வர்த்தகத்திலும் ஈடுபட்டு கண்டிப்பாக லாபம் அடைவீர்கள். அரசிடம் எதிர்பார்த்த சலுகைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் நேரம் இது.
உத்தியோகஸ்தர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு சுமாராக இருந்தாலும் அவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வீர்கள். முக்கிய திறமையில் குறைவு வராது. சக ஊழியர்களிடம் முக்கிய விஷயங்களை நீங்கள் வந்து பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உங்கள் கூட வேலை பார்க்குறவங்ககிட்ட எல்லா விஷயங்களையும் நீங்கள் கண்டிப்பாக பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அலுவலக பயணங்களில் கண்டிப்பாக நன்மை உண்டாகும். வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் ஒழுங்காக நடக்கும். வியாபாரத்தில் திடீர் அதிர்ஷ்டங்களை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீர்கள். வியாபாரிகளுக்கும் இது நல்ல காலம்தான். கூட்டாளிகளும் உங்களுக்கு வந்து ரொம்பவே உதவிகரமாக இருப்பாங்க. வியாபாரம் வளர்ச்சி அடைய சீரிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். வியாபாரிகள் மத்தியில் உங்களுக்கு வந்து செல்வாக்கு வந்து உயரும். புதிய புதிய முதலீடுகளை செய்யாமல் விரைவில் விற்கும் பொருட்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வியாபாரம் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். விவசாயிகள் சுமாரான வளர்ச்சியை தான் காண்ற மாதிரி இருக்கும். இந்த காலகட்டத்தில் மகசூல் வந்து உங்களுக்கு நிறைவு தரும். பயிர்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் இருக்க சரியான நேரத்தில் பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்த வேண்டும். சிலர் பாசன கிணற்றை ஆழப்படுத்துவீர்கள். தூர் வாரவும் செய்வீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை நடத்தி மகிழ்ச்சி காண்பீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, அரசியல்வாதிகளுக்கு உயர்ந்தவர்களின் நட்பு கிடைக்கும். சமூகத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் உயரும். தொண்டர்களை அனுசரித்து நடந்து கொண்டால் உங்கள் செயல்களை நீங்கள் நினைத்த மாதிரி முடிப்பீர்கள். கட்சி பிரச்சாரங்களில் முழு மூச்சுடன் ஈடுபடும் நேரம் இது. கட்சியில் உங்கள் செல்வாக்கை அதிகரித்துக் கொள்வீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து நண்பர்களால் ஏற்றம் பெறும் நேரம் இது. கலைத்துறையில் உள்ளவங்களுக்கு வந்து தேவைக்கேற்ற வருமானத்தை வந்து கண்டிப்பாக காண்பீர்கள். உங்களின் திறமைகள் வெளிப்பட்டு பாராட்டுகளையும் கண்டிப்பாக பெறுவீர்கள். ரசிகர்களின் ஆதரவு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். மனதுக்கு இனிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். புதிய கலைஞர்களின் நட்பையும் இந்த காலகட்டத்தில் பெறுவீர்கள். பெண்மணிகளே, உங்களுக்கு வந்து மிதுன ராசி பெண்மணிகளே, பெற்றோர் வழியில் பெருமைகள் வந்து சேரும். பிள்ளைகளால் பெயரும் புகழும் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் குதூகலம் நிறையும். மூத்த உடன் பிறந்தோரால் நன்மைகள் உண்டாகும். புதிய ஆடை ஆபரணங்களையும் இந்த காலகட்டத்தில் வாங்குவீர்கள். மாணவர்கள் ஆசிரியர்களின் பாராட்டை பெறுவீர்கள். யோகா, பிராணாயாமம் போன்றவற்றை செய்வீர்கள். உங்கள் முயற்சிகள் படிப்படியாக உயர்வை தேடித்தரும். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து பரிகாரம் வந்து லட்சுமி நரசிம்மரை வழிபடவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து இந்த வருஷம் முழுவதும் 85% நல்ல நற்பலன்கள் தர காத்திருக்கின்றது. உங்களுக்கு பரிகாரம் சொன்ன தெய்வனை நீங்கள் நல்லபடியாக தெய்வத்தை நல்லபடியாக வழிபட்டுக்கோங்க. மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து ஒரு உயர்வை தரக்கூடிய வருடம் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.